கட்டுரை: வங்காளத்தில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம். இம்மாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வங்காள சட்டசபையில் சுயராஜ்ய கட்சியைச் சேர்ந்த ஒரு பிராமணரல்லாத அங்கத்தினர் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தைப் பற்றி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார். அதாவது பின்வருமாறு: இம்மாகாணத்தில் பற்பல வகுப்பினருடைய ஜனத்தொகைக்கு தக்கபடி இந்த சபைக்கு பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படுமாறு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கிற தீர்மானத்தை பிரேரேபித்தார். குறைந்த எண்ணிக்கை உள்ளவர்களான ஆங்கிலோ இந்தியர், ஐரோப்பியர், இந்திய கிறிஸ்தவர் முதலியவர்கள் தங்களுக்கு ஒன்றுமில்லாமல் போய்விடுமோ என பயந்து இதை ஆக்ஷேபிக்கத் தொடங்கினார்கள். ச. அப்துர் ரஹீம் இவ்வகுப்பார்களுக்கும் சரியான பிரதிநிதித்துவம் கிடைக்கும்படியாக ஒரு திருத்தத்தை அசல் தீர்மானத்தோடு சேர்த்தார். அதாவது பின்வருமாறு: குறைந்த வகுப்பினர் முதலியவர்களுக்கும் போதுமான பிரதிநிதித்துவம் ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்ற திருத்தத்தை பிரேரேபித்தார். இதற்கு விரோதமாயிருந்த சிலர் காஞ்சிபுரத்தில் செய்த தந்திரத்தைப் போலவே சட்டம் ஒழுங்கு என்பதன் பேரால் இதை நசுக்கிவிட பார்த்தார்கள். ஆனால் அக்கூட்டத்தின் தலைவர் காஞ்சிபுரத் தலைவர் போல் இல்லாமல் நேர்மையும் தன் காலிலேயே நின்று கொள்ளக்கூடிய சக்தியும் வாய்ந்தவராய் இருந்தபடியால் இத்தீர்மானங்கள் ஒழுங்குதான் என்று சொல்லி ஓட்டுக்கு விடப்போகும் தருவாயில் அக்ராசனாதிபதியே வம்பு சண்டைக்கு இழுப்பது போல் சிலர் அத்துக்கு மீறி பேசி தாங்கள் அக்ராசனாதிபதியால் வெளியில் அனுப்பப்பட வேண்டும் என்றே நடந்து கொண்டு வெளியில் போய்விட்டார்கள். பிறகு வெளியே போகப்பட்டவர்கள் ஒன்று கூடி அக்ராசனாதிபதியை நீக்கிவிட ஒரு தீர்மானம் கொண்டு வருவதாகச் சொல்லிக் கொண்டு உள்ளே வந்தார்கள். அத்தீர்மானத்தையும் அங்கீகரித்து அக்ராசனாதிபதி ஓட்டுக்கு விட்டதில் அக்ராசனாதிபதியை நீக்கிவிட வேண்டும் என்கிற தீர்மானம் தோல்வியுற்றது. ஆனபோதிலும் நிறைவேறின வகுப்புவாரி பிரதிநிதித்துவ தீர்மானத்தை எப்படியாவது ஒழிக்க மறுபடியும் சிலர் கூடிக்கொண்டு யோசனை செய்வதாய்த் தெரிய வருகிறது. குடியரசு கட்டுரை, பிப்ரவரி இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.